வணக்கம் மக்களே, சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்துட்டு என்ன முதல் ப்ரோமோ வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகுது இப்போ வந்திருக்கான்னு கேட்பீங்க. ஐயா என்னமோ தெரில, நம்ம அலாரம் வந்து ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் எந்திரிச்ச ஐயா, ஒரு எட்டு ஐம்பதுக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு சரி ஒரு பத்து நிமிஷம் தூங்குவோன்னு தூங்குனையா, ஒரு மணி நேரம் தூங்கிட்டேயா. நான் என்ன பண்றது, சாரி ஐயா, என்ன மன்னிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோவை கண்டினியூவாக போட்டுடலாம். ஸோ முதல் ப்ரோமோல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான், நம்ம பார்வக்கா கண்டென்ட் தான். பார்வக்கா இல்லைன்னா இந்த சீசனில் கண்டென்ட்டே இல்லை போல. பார்வக்கா நடந்தா கண்டென்ட், நின்னா கண்டென்ட், பேட்டரி மாத்தலனா கூட கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்குது. அந்த வகையில் அக்கா வீட்டுக்கு ஏதோ பஞ்சாயத்து பண்ணிட்டு அங்கேயும் நடந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கியூசி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நடந்திருப்பாங்க. இல்லைன்னா கியூசி பண்றேன், நேற்று தானே பண்ணல, இன்னைக்கு நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நடந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதோ பஞ்சாயத்து பண்ணிட்டு நடந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் டக்குன்னு, பாரோ பேட்டரி மாத்தம்மா பேட்டரி மாத்தம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே நம்ம கனி அக்கா இருக்காங்கல்ல, இந்த வீட்டோட தலை, அதான் ஒரு சைடா கணிச்சிட்டு இருக்காங்களே, நம்ம அக்கா வந்து டக்குன்னு எங்க எப்படி பண்றீங்க, அந்த வீட்டுல எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்களா, கியூசியா இருக்க சொன்னா கியூசியா இருக்க மாட்டேங்கிங்க, வீட்டில் ஏதாச்சும் வேலையை பார்க்க சொன்னா அதையும் பார்க்க மாட்டேங்கிங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்கிங்க, வீட்டில் நீங்கள் எதுக்கு தான் இருக்கீங்க அப்படின்ன மாதிரி ஒரு இதை வைக்கிறாங்க. டக்குன்னு பார்வோர்கள் உள்ள இருந்து ஆ நீங்க இந்த வீட்டில் எதுக்கு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. பட் நான் ஒன்னே ஒன்று சிம்பிளா சொல்லிட்டா, கனி அவர்கள் ஒரு கேப்டன், இந்த லெவலுக்கு ஒருத்தர் ஆப்போசிட் பண்ணக்கூடாது. இந்த வீட்டில் ஒருத்தர் என்னதான் பிரச்சனை பண்ணிட்டு கண்டென்ட்டை கொடுத்துட்டு ஒரு மாதிரி நோய் நோயின்னு சுத்தினாலும் கனி அவர்கள் கேப்டன். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த லெவலுக்கு ஒன் சைடா பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. இப்போ நீங்க சொல்லலாம் ப்ரோ, இல்லை ப்ரோ கனி அவர்கள் பண்ணது என்ன ப்ரோ தப்பு, அவங்க ஒரு கேப்டன் தானே ப்ரோ, இவங்க வந்து வீட்டுக்குள்ள பார்வோர்கள் எல்லாரையும் நோய் நோயின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கும்போது அவங்க கேட்க தான் செய்வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய பேர் கேட்பீங்க. அது ஓகே தான். பட் இருந்தாலும் கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குல்ல, அவங்கள பிடிச்சி நோண்டிட்டே இருக்கக்கூடாது. இப்போ விஜே பாருக்கும் கனி அவர்களுக்கும் டிஃப்ரெண்டே தெரில. விஜே பார் தான் இந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் கிடச்சிட்டா நோய் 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 நோ நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேசிட்டே இருப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் கனி அக்காவும் விஜே பாரு எதுலையா கிடச்சிட மாட்டாளா, எதுலையா மாட்டிட மாட்டாளா, மாட்டினா நம்ம தூக்கி போட்டு அடிச்சிடலாமா வேணாம், மாட்டினா தூக்கி போட்டு அடிச்சிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் நல்லா கவனிச்சுன்னா கனியக்கா வந்து நம்ம விஜே பார்வை ஒரு மாதிரி வம்பு இழுக்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க, ஓகேவா. அப்போ பாரு வந்து டக்குன்னு நேராக போயிட்டு பேச போகும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி அவங்களோட படை நிற்குது. பாரு அக்கா சுற்றி அவங்களோட படை நிற்குது. இந்த பக்கம் வினோத், இந்த பக்கம் நம்ம காமு மாமா, அந்த பக்கம் நம்ம கலையரசன்னா மூணு பேரை சேர்ந்து பாரு அக்காவுக்கு வந்து அப்படி பவராக நிற்காங்க. பாரு அக்கா தொட்டுருவீங்களாடா நீங்கள் அப்படின்னு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது நம்ம கனி வந்து ஒன்று கேட்குறாங்க, நீங்கள் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிங்க, ஒரு வேலையுமே செய்ய மாட்டேங்கிங்க, எதுக்கு தான் வந்தீங்க, என்ன வேலை கொடுத்தாலுமே செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லி சுத்தினா எப்படி, வீட்டில் சும்மா இருந்தாலும் உங்களால் பிரச்சனை தான் வருது, இந்த பாருங்க பேட்டரி மாற்ற மாட்டேங்கிங்கன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு மாதிரி பிடிச்சி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம காமு மாமா டக்குன்னு குறுக்க வந்து பேசுறாப்புல, என்ன காமு மாமா செம்பு உருளுது, காமு மாமா டக்குன்னு வந்து இங்கே பாருங்க கனி அக்கா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரூல்ஸ் தெரியல அப்படிங்கிறாப்புல. ஏ அப்பா, ரூல்ஸை பத்தி யார் பேசுறா பாருங்க காய்ஸ், ரூல்ஸை பத்தி யார் பேசுறா, நோ முத உனக்கு ரூல்ஸ் தெரியுமா? கத்தி குத்து கந்தா டாஸ்க்ல கத்திய வந்து உனக்கு தெரியாம தான் குத்தணுங்கிறதே நீ ரெண்டு நாள் ஆகி கண்டுபிடிக்கல, ரெண்டு நாளா உட்காந்து அழுதுட்டு இருந்த, நீ ரூல்ஸை பத்தி பேசுற.
ரூல்ஸை பற்றி யார் யார் பேசணும்னு இப்பெல்லாம் விவஸ்தையே இல்லை காய்ஸ். அது மட்டும் இல்லாமல் நேற்று நீ வினோத்தோட டீம், ஸோ வினோத்தோட டீம்னு சொல்ல முடியாது, வினோத்துக்கு வந்து நீ பாட்டில் பாட்டில் வந்து கொடுத்த, பாட்டில் வந்து வித்த ஒரு நபர், ஓகேவா? வினோத் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்த ஒரு நபர், அவர் வந்து அந்த கடையோட ஓனர். கடையோட ஓனர் கியூசியில் போய் நின்று பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே கியூசி கிட்ட போய் நின்று கியூசியை கரெக்ட் பண்ணி எதுக்கு, அதாவது நம்ம விஜே பார்வை கரெக்ட் பண்ணிட்டு இருந்தது எதுக்கு? ஒன்றும் இல்லை விடு, இவங்கெல்லாம் படுத்த கேம் ஓடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். தண்ணி பழம் ஒரு மாதிரி விஜே பாருக்கு ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்கள் பேசிட்டு பேசிட்டு வீட்டுக்குள்ள போனார்ல, அப்பெல்லாம் போயிட்டு போயிட்டு தண்ணி பழத்தை தர தரன்னு இழுத்துட்டு வந்து இங்கே வாங்க விஜே பார் சொல்றதை கேளுங்க, ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, எதுக்கு விஜே பாருக்கு அப்ப நீங்க அடிமையா இல்லைன்னு கேட்கிறேன் பாய், கேட்கணும்ல, கேட்கணுமா இல்லையா? ஏன்னா அண்ணன் ரூல்ஸை பத்தி பேசுறா அப்படிங்கும்போது நேற்று ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது விஜே பாருக்காக அங்கே ஒரு சொம்பு தூக்குறாருன்னா அடிமையா? இல்லை கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை, வேற சொல்ல முடியாது. அண்ணன் அடிமைன்லாம் சொல்ல முடியாது. அண்ணன் ஏதாச்சும் ஏதாச்சும் கிடைக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாரு நினைக்கிறேன். சாப்பாடு ஏதாச்சும், சாப்பாடு காய்ஸ், சாப்பாடு தான் சொன்னேன், சாப்பாடு எதுவும் கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருப்பாரு. ஏன்னா மூணு மாசம் எப்போ முடியும்னு இருக்காராம், முடிஞ்ச பிறகு வெளியே போயிடுவார். அதான் சொல்ல வந்தேன். ஸோ அண்ணன் வந்து இப்படி பேசுறாப்ல, எஃப்ஜே வந்து டக்குன்னு குறுக்க வார்த்தையை விட்டாப்ல. அதான் அதான் கூஜா தூக்குறதுக்கு ரெண்டு பேர் கூடயே வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து வார்த்தையை விடுறான். விட்டோடனே நம்ம வினோத் அவர்களும் காமு அவர்களும் டக்குன்னு போயிட்டு, ஏ நீ கூஜா தூக்கலையா, ஏ நீ கூஜா தூக்கலையா, என்ன கூஜா கூஜான்னு பேசுற, நீ இந்த பொண்ணு கூஜா தானே தூக்குறேன்னு சொல்லிட்டு ஆதிரை கை காமிச்சாச்சு. அந்த ஆப்பு வச்சு முடிச்சு விட்டானு போங்க. ஆதிரை என்ன ஆதிரை வெளியே எல்லா நியூஸும் வெளியே வர ஆரம்பிச்சுட்டு போல, இன்னும் ஒரு சில நியூஸ் மட்டும் தான் வெளியே வரல, புட்டிக்கிற நியூஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு, அவ்வளோதான், சோழி முடிச்சு விட்டுருவாங்க. அந்த வகையில் நம்ம காமும் அம்மாவும் வினோத்தும் போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற டக்குன்னு நம்ம ஆதிரை அவர்கள் போங்க போங்க என் கடை முன்னாடி நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டு இருக்காங்க. ஒன்னே ஒன்று சிம்பிளாக சொல்லிட்டா, இந்த வீட்டுக்குள்ள ஆதிரையும் சரியில்லை, எஃப்ஜேயும் சரியில்லை, அதே மாதிரி வினோத் அவர்கள் ஓகேவா இருந்தார். இந்த டாஸ்க்ல என்னன்னு தெரியல எனக்கு. வினோத் அவர்கள் நே நேற்றுலேருந்து ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கல. ஏன்னா வினோத் அவருக்கான விஷயங்களை கொடுத்துட்டு ரொம்ப நீட்டாக பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் சடனாக உன்ன வேற ஒருத்தவங்க விஷயத்துக்கு உள்ளே போயிட்டு கத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு ஒரு ஒரு சில விஷயங்கள் பண்றாரு. அது எனக்கு லைட்டாக பிடிக்கல. ஓப்பனாக சொல்கிறேன், அது எனக்கு லைட்டாக பிடிக்கல. மற்றபடி வினோத் எப்பவும் எப்பவும் போல ஓகே தான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாருக்காக சப்போர்ட் பண்ணி ஒரு விஷயத்த பண்றாரு. மேபி வினோத் அவர்களுக்கு பாரு அவர்களுக்கான இன்னொரு முகம் தெரிஞ்சிச்சுன்னா வினோத்தே தட்டி விட்டு போயிடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பார்வை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும், ரம்யா கிட்ட ஒரு டீலிங்கை போட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் மட்டும் ஒரு வேளை எப்படி ஒரு வேளை அந்த விஷயம் மட்டும் கானா வினோத்துக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், பாரு முடிஞ்சுச்சு, பாரு வந்து முடிச்சு விட்டு போயிடுவாப்புல. பட் தெரிய வரும், குடிசத்தை தெரிய வரும், தெரியாமலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. சாட்டர்டே சண்டேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு கூட அக்கா போய் ரிட்டன் பேசி நம்ம தண்ணி பழத்துட்டையும் ரம்யாட்டையும் பேசி நாளைக்கு எப்படியாச்சும் வின் பண்ணிடணும், எனக்கு எப்படியா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுங்க, என்னால் முடியல, எல்லாரும் சேர்ந்து நான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அக்கா ஒரு ட்ராமா போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இங்கே தான் ஒரு விஷயம் புரியவே இல்லை, என்ன எல்லாரும் அட்டாக் பண்ணுறாங்க? இது இது பார்க்க எப்படி இருக்குன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நல்லா ஒரு கூட்டத்துக்கு நடுவில் போய் நின்றுட்டு எல்லாரும் என்ன பார்க்குறாங்க, எல்லாரும் என்ன தட்டுறாங்க, எல்லாரும் என்ன உரசுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. கூட்டத்துக்குள்ளே போய் நின்னீங்கன்னா உங்களை சுற்றி தான் கூட்டம் இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ணீங்கன்னா எல்லாரும் உங்களை சத்து அடிக்கத்தான் செய்வாங்க.
எல்லாரையும் நீங்கள் ட்ரிகர் பண்ணி ஒரு பவர் கிடச்சோன்னே அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கார்னரில் போய் உட்காந்துட்டு கார்னர் கார்னர்னு சொல்லி கத்துறது அப்படி தானே. இந்த உடனே டார்கெட் கேமை கையில் தூக்கிறது. இது சீசன் செவனுக்கான ஒரு கேம், ஓகேவா? சீசன் செவனில் அப்படி ஒரு சம்பவம் உண்மையாக நடந்துச்சு, உண்மையாக நடந்துச்சு. உண்மையாக அங்கே ஒரு பொண்ணை ஆப்போசிட் பண்ணி சண்டையை போட்டாங்க. அதனால அவங்களுக்கு உண்மையான ஒரு வெற்றி கிடச்சிச்சு. ஆனால் நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிட்டு, ஆர்டிஃபிஷியலாக சண்டை போட்டுட்டு, அப்புறம் ஆர்டிஃபிஷியலாக போய் சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு தானே நேற்று கியூசி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பறத்திட்டு போயா ஓ ஓன்னு பேசிட்டு போனவங்க நைட்டோட நைட்டாக ரிட்டர்ன் ஐயோ நமக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காம போயிருமோன்னு சொல்லிட்டு கியூசி பண்ணிட்டு இருந்த தண்ணி பழத்தை போய் மண்டையை கழுவி நேற்று ரம்யா அவர்களுக்கு பாட்டில் அதிகமாக கொடுக்க வச்சிங்க. ஆறு பாட்டிலேருந்து ஒம்பது பாட்டில் கொடுக்க வச்சாச்சு. பட் அவர் என்ன பண்ணுவார், பாவம் அவர் மண்டைகளை ஃபுல்லாக சுபிக்ஷா ஏற்றி வச்சிருக்காரு. அவர் சுபிக்ஷாவுக்கு ஒம்பது பாட்டில் கொடுத்து வச்சிருக்காரு. மொத்தத்தில் வீட்டுக்குள்ளே இருக்க எதுவுமே எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இல்லை. எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஒரு மாதிரி கிடுகிடுன்னு ஆடினே தான் சுற்றிட்டு இருக்குது. எங்கே போய் கேஸ் வாங்க போகுதுன்னு எனக்கு தெரியல. முக்கியமாக தண்ணி பழம், தண்ணி பழம் பயங்கரமான கேஸ் வாங்கப்பட்டார். நான் தண்ணி பழம் பயங்கரமான கேஸ் வாங்க போறாரு நான் நினைக்கிறேன். நீங்கள் கேஸ் கூட பெருசாக வாங்க வேண்டாம். சுபிக்ஷா கிட்ட ஏதாச்சும் லைட்டாக நீங்கள் தப்பாக நடந்துக்கிட்ட மாதிரி ஏதாவது தெரிஞ்சிட்டாலோ இல்லை ஓவர் டூ ஏதாவது பண்ணிட்டீங்கனாலும் முடிஞ்சு முடிச்சு விட்ருவாங்க. சத்தியமாக சொல்கிறேன், முடிச்சு விட்ருவாங்க. அது தண்ணி பழம் கையில் இருக்குது. அவர் வந்து தப்பிப்பாரா இல்லை மாட்டுவாரா அப்படிங்கிறது அவருக்கான கையில் இருக்குது. பட் இங்கே இந்த டாஸ்கில் விஜே பார்வர்கள் நேற்று நைட்டு என்னதான் ரம்யாவையும் தண்ணி பழத்தையும் உட்கார வச்சு மண்டையை கழுவி திருப்பி காலில் உளுந்து கெஞ்சி எனக்கு வந்து எப்படியா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு கேட்டாலும் விஜே பாருக்கு லைட்டாக டவுட் வர ஆரம்பிச்சிட்டு, யார் மேலே? ரம்யா மேலே. இவ நமக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாளா, இவ நமக்கு கொடுப்பாளா, இவளை நம்பலாமா, இவ நம்பக்கூடிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சின்னதாக டவுட் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த டவுட் வர்றதுனால இன்னைக்கு இந்த கேமை லைட்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஒன்று மாற்ற ட்ரை பண்ணுவாங்க, இல்லை ரம்யாக்கே ஃபுல்லாக கொடுத்துட்டு கடைசியில் கடந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பட் கடைசியில் சண்டை போட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. ரம்யா ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க, நீ எப்படி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி என்னை வின் பண்ணியோ அதே மாதிரி நான் வந்து ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி வின் பண்ணிட்டு என் நாமினேஷன் பாஸை வேற ஒருத்தர் கொடுக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இங்கே ரெண்டு கூஜா தான் இருக்குது, அங்கே ஒரு பதினாறு பதினஞ்சு கூஜா இருக்குது. என்ன பண்ணனே தெரில. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.